இறையேசுவில் பிரியமுள்ள அன்பு இறை உறவுகளே, கலப்பையில் கை வைத்த பின் திரும்பி பார்ப்பவர் எவரும் இறையாட்சிக்கு உட்பட மாட்டார், அல்லது உட்படுவதற்கு தகுதியற்றவர் என்று நற்செய்தியிலே சொல்லப்படுகிறது. திரும்பி பாராமல் இருக்கணும் அன்பர்களே. லட்சிய தெளிவு இருக்கணும் அன்பர்களே. நம்ம எதை நோக்கி ஓடுகிறோமோ அதில் வருகிற தடைகளை பாராமல் நம் லட்சியத்தை பார்க்கணும், நம் இலக்கை பார்க்கணும். நாம் ஓடுவதற்கான பாதை உண்டு, நாம் அடைவதற்கான குறிக்கோள்கள் உண்டு. இந்த வாழ்க்கையை நமக்கு தந்திருக்கிறார் என்றால், அவர் அனுப்பியிருக்கிறார் என்றால், நாம் செய்து முடிப்பதற்கான ஆசீர்வாதங்கள் உண்டு. அதை நோக்கி ஓடுகிற மகளாய் மகனாய் வாழணும் அப்படின்றதுதான் ஆராதனையில குறிப்பாய் மாதத்தினுடைய முதல் புதன்கிழமை சூசையப்பர் நாளில நமக்கு கற்றுத் தருகிறார். எனவே இந்த நாளிலே நம் குடும்பத்தை முழுமையாய் அர்ப்பணிப்போம். அதற்காக இந்த ஆராதனைக்கு இணைவோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். புதன்கிழமை உங்களை அர்ப்பணிங்க, உங்க குடும்பத்தை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, குடும்பத்தை ஆசீர்வதிங்க அப்பா. குறிப்பாய் உங்க குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், குறிப்பாய் உங்கள் குடும்பத்தில் உள்ள மன கசப்புகள், குறிப்பாய் உங்க குடும்பத்தில் வெளியில் சொல்ல முடியாமல் இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாம் அர்ப்பணிங்க, ஒப்பு கொடுங்க. அப்பா மாற்றுங்க ஆண்டவரே, மாற்றுங்க இயேசுவே, மாற்றுங்க அப்பா, நீங்க நடத்துங்க ஆண்டவரே, நீங்க நடத்துங்க, நீங்க ஆசீர்வதிங்க ராஜா. அர்ப்பணிங்கள் அன்பர்களே. குறிப்பாய் சூசையப்பர் நாள் முதல் புதன்கிழமை சூசையப்பட்டு கேளுங்க, அப்பா எங்களுக்காக ஜெபிங்க, புனிதரே இயேசுக்கு தந்தையாய் இருந்தீரே அப்பா, எங்கள் குடும்பத்தினுடைய தந்தையா நீங்க இருங்கப்பா, எங்கள் குடும்பத்துக்காக பரிந்து பேசுங்க, எங்க சூழ்நிலைகள் மாறணும், வல்லமையில வாழணும், அருளால் வாழணும், எங்களை உங்களுக்காய் பரிந்துரைத்து ஜெபிங்க. கேளுங்கள் அன்பர்களை, நடக்கும், மாறும், ஆசீர்வாதமாய் நாம் இருப்போம். இன்றைக்கு பாருங்க, இயேசுவின் சீடராய் இருக்கணும் என்றால் மூன்று பரிணாமங்களை இயேசு தருகிறார். இன்றைக்கு லூக்கா நற்செய்தி 9வது அதிகாரம் 57 62 வரை உள்ள இறைவார்த்தை. ஒன்று எளிமை. அதான் ஆண்டவர் சொல்கிறார், எனக்கு பின்னே வர வேண்டும் என்றால் நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் உண்டு, பறவைகளுக்கு கூடும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்கவும் இடமில்லை. எளிமையா நீ இரு. என்னை பின்பற்றணும்னா, ஆண்டவர் பின்பற்றணும்னா நம்ம கொஞ்சம் இறங்கி வரணும் நண்பர்களே. நாம் என்ற அகந்தை, நமக்கு என்னெல்லாம் இருக்குதோ அதை வைத்து பெருமை பாராட்டுவதெல்லாம் விட்டுட்டு, நம்ம எதையெல்லாம் அடைந்திருக்கிறோமோ அதை வைத்து அடுத்தவர்களை கீழாக பார்ப்பதை, கீழ்த்த அவர்கள் குறைந்தவர்களாக பார்ப்பதையெல்லாம் விட்டுட்டு எளிமையா இருக்கணும். நீ எளிமையா இரு, ஆண்டவருடைய வல்லமை நீ பெறுவாய் என்ற முதல் செய்தி நற்செய்தி.
இரண்டாவது, அதை லூக்கா செய்த 9வது அதிகாரம் 57-62 வரை உள்ள இறை வார்த்தையில இரண்டாவது உயிரோட்டமான வாழ்க்கை. இறந்தோரை இறந்தோர் அடக்கம் செய்ய கொள்ளட்டும் என்றால் அது எதை குறிக்கிறதா? மனதளவில் நீ இறந்தோரை போல இருக்காத, நீ லட்சிய பயணத்தில் இருக்கிற உயிரோட்டமான வாழ்க்கை இருக்கணும். ஆண்டவரை பார்க்க வரணும்னா அந்த முகம் பிரகாசமா இருக்கணும், அந்த தெளிவு இருக்கணும் அன்பர்களே. எனவே உயிரோட்டமா இருக்கணும். ஜெபி அப்பா, நான் உயிரோட்டமா இருக்கணும், ஆவிக்குரிய மகனாய் மகளா இருக்கணும், ஆண்டவர் சீடரா இருக்கணும், அந்த வாஞ்சை இருக்கணும். நான் கோயிலுக்கு போகணும், நான் ஜெபிக்கணும், ஆராதனையில பங்கேற்கணும், திருப்பலி ஒப்புக்கொண்டு திவ்ய நற்கருணை வாங்கணும், உயிரோட்டம் இருக்கணும், வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். மூன்றாவது அன்பர்களே, லட்சிய தெளிவு. கலப்பையில் கை வைத்தவன் திரும்பி பார்த்தலாகாது. நீ ஒரு நோக்கை ஒரு ஒரு எதிர்நோக்கை வைத்து ஓடுகிறாய் என்றால் ஒரு லட்சிய பயணத்தில் இருக்கிறாய், அது தெளிவு இருக்கணும். நீ எந்த பயணத்தில் இருந்தாலும் தடைகள்லாம் வருங்க, அது வாழ்வினுடைய அங்கம், அதை ஏற்றுக்கொள்ளணும். ஐயோ தடை வந்துருச்சு, ஐயோ என்ன இப்படி பேசிட்டாங்களே, ஐயோ என்ன அவமானப்படுத்துறாங்களே, எனக்கு எதிராக இருக்கிறாங்களே, அல்ல, இயேசுக்கு எதிராக இருந்தார்கள் என்றால் உனக்கும் எனக்கும் நடக்கும். என்றால் நாம் அவருடைய பிள்ளைகள். தெளிவு இருக்கணும். எது தடை வந்தாலும் நான் போக வேண்டிய பாதையில செல்லுவேன், எனக்கு ஆண்டவர் இலக்கு கொடுத்திருக்கிறார், நான் அடைவேன், லட்சிய தெளிவு இருக்கணும். எனவே எளிமை, உயிரோட்டமான வாழ்க்கை, தெளிவு ஆண்டவருடைய ஆசீர்வாதமா இருக்கும். அதுக்காக ஜெபிப்போம். கேளுங்க, இது மூன்று இருந்துட்டாலே இந்த நாள் இனிய நாள். ஆண்டவருடைய பிள்ளைகள் ஜெபிப்போம். நன்றி ஆண்டவரே, வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி. அப்பா நீங்க தொடுங்க ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க. ஓ நற்கருணை நாதரே அப்பா, உங்களுடைய பிரசன்னத்துல ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. இயேசுவே, உங்கள் வல்லமையால் ஒவ்வொரு குடும்பங்களும் தொடப்படுவார்களாக. ஆண்டவரே, உமது பெயரால் ஒவ்வொரு குடும்பமும் சாட்சியமா வாழ்வார்களாக. ஆண்டவரே, உம் சித்தத்தின்படி பிள்ளைகள் வாழ்வார்களாக. நீங்க தொடுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் திரு பெயரால் சாட்சியமாய் இருப்பீர்கள். குடும்பம் மீட்கப்படுகிறது. ஆண்டவர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். ஜெபிப்போமாக. இறைவா, அந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்று உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவை மன்றாடுகிறோம். ஆமேன்.
தந்தை, மகன், தூய ஆவியார் ஒரு நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென். அவர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளும் இனிய நாளே. ஆமென்.